Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ஒரு 16.75 cent, அதாவது ஒரு 16.75 cent லேண்டை தான் பார்க்க போகிறோம். இந்த லேண்டு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோயில். நாகர்கோயிலுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேயோடு, அதாவது பேயோடு ஜங்ஷன் சொல்லுவாங்க, இல்லைன்னா அரசன்விளை ஜங்ஷன் சொல்லுவாங்க. இந்த ஜங்ஷனுக்கு ரெண்டு பேர் உண்டு. ஸோ இந்த ஜங்ஷன் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பேயோடு ஜங்ஷன். இந்த ஜங்ஷன்லேருந்து கரெக்டாக ஒரு 200 மீட்டர், ஒரு 200 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு 16.75 cent land இருக்குது. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல செவ்வக வடிவத்தில் இருக்குது. செவ்வக வடிவம்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் 100 அடிக்கு மேலே இருக்குது. நீங்கள் மூணாக பிரித்து கூட இந்த இது, அதாவது இந்த லேண்டை நீங்கள் மொத்தமாக வாங்கினாலும் வாங்கலாம், இல்லை 3 பேர் சேர்ந்து வாங்கி வீடு வைக்கணும்னாலும் வீடு வைக்கலாம். வீட்டு மனை தான் இது, வீட்டு மனையில் தான் இருக்குது. பாருங்கள், சுற்றி நம்ம லேண்டை சுற்றி ஃபுல்லாக வீடு தான். நான் உங்களுக்கு காணிக்கிறேன் பாருங்கள். ஜஸ்ட்டு பேயோட ஜங்ஷன்லேருந்து 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இது பாதை, அதாவது ரோட்டில் இருந்து மொதல் கண்டம் நம்மளுக்கு ரெண்டாவது கண்டமாக இருக்குது. வரிசையாக உங்களை எல்லாம் காணிக்கிற மாதிரி இருக்குது. தற்சமயம் பார்த்தீங்கன்னா தென்னை மரம் தான் இருக்குது. நம்ம லேண்டை தொட்டு ஃபுல்லாகவே வீடுகளும் வரிசையாக இருக்குது பாருங்கள். உங்களை நான் இன்னும் தெளிவாக காணிக்கிறேன். இது 3 வீடு, அதாவது ரோட்லேருந்து 3 வீடு, நாலாவது மனையாக தான் நம்ம மனை இருக்குது. 15 அடி பாதை. ஸோ எல்லாமே இருக்குது. அது ரேட் என்ன கேட்குறாங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 5.75 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 5.75 லட்சம் கேட்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது இந்த குருந்தன்கோடு அண்ட் அரசன்விளை பேயோடு இந்த சரௌண்டிங்கில் உங்களுக்கு லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கணுன்னாலும் பார்க்கலாம், இல்லை வீடு கட்டுறதுனாலும் நீங்கள் வாங்கி கட்டிக்கலாம். நல்ல அருமையான ஒரு செவ்வக வடிவில் வந்திருக்குது. நல்ல ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 100 110 அடி ஃப்ரண்டேஜை கொண்ட ஒரு அழகான லேண்டு தான் இப்போ நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். பெஸ்ட்டு. அதான் ஃபாரின்லேருந்து நம்மள்ட்ட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு. ஸோ இதில் கூட நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு அழகான லேண்டு தான். அப்படிப்பட்ட இந்த அழகான லேண்டு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கும் ரொம்ப பிரயோஜனமாக அமையும். Okay friends, thank you.